தீபாவளிங்கிறது எப்படின்னா ஒரு சந்தோஷமாக எல்லாரோடையும் இணைந்து கொண்டாட வேண்டிய ஒரு பண்டிகை அந்த ரோட்டரி கிளப் என்ன பண்ணுறாங்க இந்த தடவை ஆதரவற்ற முதியோர் இல்லங்கள் அவங்க அவங்களில் ஒரு ஆயிரம் பேரை ஒரு இடத்துக்கு வர சொல்லி ஒரு கல்யாண மண்டபத்துக்கு அதுக்கு பஸ் வச்சு அவங்கள கூட்டிட்டு வந்து அவர்களுக்கு வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு பாட்டு கச்சேரி அதுவும் பழைய காலத்து பாடல்கள் எம்ஜிஆர் பாட்டு சிவாஜி பாட்டு அந்த மாதிரியான பாடல்களில் பாட வச்சு அப்புறம் அதுக்கு அந்த முதியோர்கள் டான்ஸ் எல்லாம் ஆடி அதுக்கப்புறம் அவங்களுக்கு நல்ல லஞ்சு இலை போட்டு ஒரு ஃபெஸ்டிவலில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு லஞ்ச் கொடுத்து அதற்கு பிறகு ஆண்களுக்கு வந்து வேஷ்டி சட்டை பெண்களுக்கு வந்து புடவை அந்த மாதிரியாக கிஃப்ட்டுகளையும் கொடுத்து சந்தோஷப்படுத்தியிருக்காங்க இதில் என்னை பங்கெடுத்துக்க சொன்னபோது ஏன்னா அடுத்தவர்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கறது தான் உலகத்துலேயே பெரிய சந்தோஷம் எனக்கு எந்த செலவும் கிடையாது இது என்னை கூப்பிட்டாங்க நான் வந்தேன் பேசினேன் அவர்களுக்கு அது சந்தோஷமாக இருந்தது ஏன்னா வந்து எப்போதுமே எந்த பண்டிகையாக இருக்கட்டும் நான் ஒரு ஹிந்து நாம திறந்தான் தீபாவளி கொண்டாடுவேன் அப்படின்னு சொல்கிறா கூட கிறிஸ்மஸுக்கு எனக்கு லீவு வேண்டான்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க ரம்ஜானுக்கு லீவு வேண்டான்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க அதே மாதிரி தான் மற்றவங்களும் நான் கொண்டாட மாட்டேன் ஏன்னா எனக்கு லீவ் மட்டும் வேணும்னு அப்போ லீவை வந்து நம்ம எடுத்துக்கிறோம் கொண்டாட்டத்தையே எடுத்துக்க வேண்டியது தானே அந்த மாதிரி இருந்தால் எந்த பிரச்சனையும் இருக்காது சமுதாயத்தில் ஏன்னா நம்ம வந்து நாம தான் பிரிச்சுக்கிறோம் நான் இந்த ஜாதி இந்த மதம் அது இது அதெல்லாம் எதுவுமே அவசியம் இல்லை ஏன்னா ஈஸ்ட் ஆர் வெஸ்ட் அவர் இந்தியா இஸ் பெஸ்ட் நார்த் ஆர் சவுத் அவர் தமிழ்நாடு இஸ் த பெஸ்ட் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது தமிழ்நாடை குறை சொல்கிறவங்க கொஞ்ச நாளைக்கு அடுத்த மாநிலத்தில் போய் கொஞ்ச நாள் இருந்தால் தமிழ்நாடு எவ்வளோ சிறந்ததுன்னு தெரியும் ஸோ மீண்டும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனியாக தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் சேஃபாக தீபாவளி கொண்டாடுங்க கையில் பட்டாசு வெடிக்கிறேன்ட்டு பையனுக்கு சொல்லி காமிச்சு அவன் கையிலே சுட்டாலும் அது உங்களுக்கு தான் செலவு வரும் தேவையில்லாமல் அந்த மாதிரி ரிஸ்க்கு ஹீரோயிசம் எல்லாம் பண்ணாதீங்க சினிமாக்காரன் வேலையை சினிமாவோட விட்டுட்டு வந்துருங்க பின்னாடியே துரத்திட்டு அது நிஜம் நம்பாதீங்க புரியுதா சினிமாவில் பத்தாயிரம் பேருக்கு சாப்பாடு போடுற மாதிரி கூட காட்டுவாங்க நெஜத்தில் யாராவது ஒருத்தனுக்கு ஆள் சாப்பாடு போடுறானா அப்படின்னு பார்க்கணும் நீங்கள் அந்த உண்மையை தெரியாம வெறும் அந்த பொய் பிம்பத்தை நம்பாதீங்க சினிமா பின்னாடி தான் நீங்கள் கேரளாலாம் வேற மாதிரி இருக்கு ஆந்திரா தான் முதலிடம் கையிலேயே கற்பூரத்தை ஏற்றி ஸ்கிரீன்லேயே கொளுத்திடுவாங்க அது அடுத்தது நமக்கு சினிமா நடிகனை கடவுள் மாதிரி பாக்குறத நிறுத்துங்க எல்லாம் நீங்களே வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருங்க இந்த கட் அவுட்டுக்கு அபிஷேகம் பண்ணதுக்கு பகில அந்த பால் எடுத்துட்டு போய் உங்க அப்பா அம்மாவுக்கு காஃபி போட்டு கொடுங்க அந்த புண்ணியம் உங்களை வாழ வைக்கும் நன்றி நிறைய வயசு வந்து வயசு கஷ்டம் எல்லாத்தையும் மறந்துட்டு அவ்வளவு சந்தோஷமா இவங்க கிட்ட இருந்து நம்ம என்ன கத்துக்கணும்னு நினைக்கிறீங்க அதாங்க ஆதரவு இல்ல அனாதைன்னு சொல்லக்கூடாது யாரும் வனாதை பிறக்கவே முடியாது ஒருத்தருக்கு தான் பிறந்திருக்காங்க இவங்களுக்கு ஒரு குடும்பம் இருந்திருக்கு இவங்க பசங்க இருக்காங்க நாளைக்கு அவங்களுக்கு என் குடும்பம் பெருசு எனக்கு அப்பா அம்மா பிரிசு இல்லைன்னு விட்டுட்டு போயிடுறாங்க அதாவது நன்றி கெட்டவர்களால் புறக்கணிக்கப்பட்ட சமுதாயம் தான் ஆதரவற்றோர் முதியவர்கள் அதை வந்து புரிஞ்சுக்கணும் அவங்களுக்கு அவங்க ஏஜ் குரூப்லேயே எல்லாரும் இருக்காங்க இல்லையா ஸோ அவங்க கஷ்டத்தை கேட்கும் போது உங்கள் கஷ்டத்தோடைய என் கஷ்டம் சின்னது தான் அப்படின்னு சந்தோஷப்படுத்திட்டு போக வேண்டியதுதான் ரொம்ப ஆச்சரிய தான் அவங்களுக்கு வந்து அவங்க வந்து உடலளவு தான் அந்த வயசு மனசளவுல அவங்க இன்னும் இளமையாக இருக்கிறார்கள் அவங்க இன்னும் ஆரோக்கியமா இருக்காங்க அந்த ஆரோக்கியமே அந்த உடம்பையும் ஆரோக்கியமா வச்சுக்கும்